அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதற்கானது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு முழுவதும் RTI ஆர்வலர்கள், தமிழ்நாடு RTI ஆர்வலர் இயக்கத்தை சேர்ந்த அன்புக்கினிய சொந்தங்கள் அயராது உழைத்து கொண்டு இருக்கிறார்கள். எல்லாருக்கும் நிச்சயம் நம்முடைய பாராட்டுக்களை முன்வைக்கணும். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் பகிராமல் போனீங்கன்னா இன்றைக்கி ஏதாவது உங்களுக்கு நடந்தே தீரும். என்னடா சாபம் விடுறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? சாபம் இல்லைங்க, ஏதாவது நடந்தே தீரும்னா நல்லது நடந்தே தீரும். அப்போ பகிர்ந்தீங்கன்னா கூடுதலாக நல்லது நடக்குங்க. அதனால் இந்த வீடியோவை மறக்காமல் பகிர்ந்துருங்க, பகிராமல் போயிடாதீங்க. ஓகே, இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய டாபிக் என்னன்னு கேட்டிங்கன்னா கூமாப்பட்டி. என்னது கூமாப்பட்டியா? கூமாப்பட்டி எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு நான் கூமாப்பட்டியை பேச வரல. அந்த கூமாப்பட்டி அப்படிங்கிற ஒருத்தர் வீடியோ போட்ட அந்த வீடியோ இன்றைக்கி இணையத்தில் பயங்கர ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. எதை ட்ரெண்டிங் ஆகணுமோ அதெல்லாம் ட்ரெண்டிங் ஆகாமல், எதெல்லாம் ட்ரெண்டிங் ஆகாமல் இருக்கணுமோ அதெல்லாம் இன்றைக்கி ட்ரெண்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் மக்கள் எதை நோக்கி போயிட்டுருக்கான் அப்படின்னா, பொழுதுபோக்கு, சீரழிவான கலாச்சாரம், இதை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கான். எது இன்றைக்கி இம்பார்ட்டனோ அதை வந்து மக்கள் வந்து ப்ரொமோட் பண்ணுறது கிடையாது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2 வருடமாக திட்டமிட்டு 8 மாத காலமாக அயராது கிட்டத்தட்ட ஒரு 150லேருந்து ஒரு 300 பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்ன வேலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு RTI ஆர்வலர் இயக்கம் முன்னெடுத்திருக்கக்கூடிய ஆகஸ்ட் 10 மதுரையில் தமுக்க மைதானத்தில் நடக்கக்கூடிய RTI ஆர்வலருடைய மாநாடு தான். இந்த மாநாட்டில் முக்கியமாக ஒரு 3 விஷயம் பண்ண போகிறோம் நம்ம சொல்லியிருந்தோம். இதை எதுக்குடா நீங்கள் நடத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இங்கே ஏதாவது ஒரு மாற்றத்தை நிகழணுங்க. ஏழை எளிய மக்களுக்கு, சாமானிய மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும்னா இங்கே ஏதாவது ஒரு விஷயங்கள் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். இன்றைக்கி ஊழல், லஞ்சம் மலிந்து போய் கிடக்கு. அப்போ இதுக்கு எதிராக ஏதாவது ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா, இதை மாற்றணும் அப்படின்னா அப்போ ஏதாவது ஒன்று நம்ம பண்ணி தான் ஆகணும். அந்த நோக்கத்திற்காக எந்த விதமான எதிர்பார்ப்புமே இல்லாமல், பிரதிபலனுமே இல்லாமல் என்டேர் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நண்புக்குனிய தம்பிகள், உறவுகள், சொந்தங்கள் எல்லாம் பயங்கரமாக தீவிரமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. மாநாடு வந்து இன்னும் ஒரு 40 நாள் தான் இருக்குது. கிட்டத்தட்ட 8 மாத காலமாக கிட்டத்தட்ட ஒரு 6 கூட்டங்கள் நடத்தி, வாலண்டியர்ஸ் கூட்டங்கள் நடத்தி, தன்னுடைய சொந்த பணத்தை செலவு செய்து அந்த வாலண்டியர்ஸ் மீட்டிங்லாம் வந்து அட்டன் பண்ணி, உண்மையிலே தன்னுடைய வேலை நேரங்களிலும் கூட இந்த மாநாட்டிற்கான பணி செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எதற்காக அப்படின்னா மக்களாகிய உங்களுக்காக தான். இதை நீங்கள் இந்த விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாநாட்டில் 3 விஷயம் முக்கியமாக நம்ம பண்ண போகிறோம் சொல்லியிருந்தோம். RTI activities, பொதுநலம் செய்யக்கூடிய நபர்களை யாருமே இங்கே அதிக அந்த அளவு மதிக்கிறதே இல்லைங்க. அதனால் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, நீங்கள் எந்த இயக்கத்தில் வேணால் இருங்க, எந்த சங்கத்தில் வேணால் இருங்க, எந்த பொறுப்பில் வேணால் இருங்க, ஆனால் நீங்கள் இந்த சமூகத்தின் மீது காதல் கொண்டு RTI செய்யக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா நிச்சயம் உங்களை கௌரவிக்கிறதுக்கு நாங்கள் தயங்கலை. ஆகவே RTI ஆக்டிவிட்டீஸுக்கு அவார்டு கொடுக்கும் நிகழ்வாக மாநாட்டில் நடக்கும். ரெண்டாவது, ஒரு சாதனை நிகழ்வாக ஒரு 5000 RTI மனுக்கள் எழுதி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா அங்கிருந்து அரசுக்கு அனுப்ப போகிறோம். அது ஒன்று. மூன்றாவது என்னென்னா, ஒரு 20 தீர்மானங்களை வந்து நம்ம இயற்றப் போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இந்த RTI சட்டத்தை நீர்த்து போகும் அளவுக்கு அதிகார அமைப்புகள் நம்மளுக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த RTI பயன்படுத்தக்கூடாத அளவுக்கு என்னென்னலாம் பண்ணுறாங்களோ அதெல்லாம் உடைக்கணும் அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு மிக முயற்சி எடுக்கணும். அதனால் ஒரு தீர்மானங்கள் நம்ம இயற்றி அதையும் மாநாட்டில் வந்து நிறைவேற்ற போகிறோம். ஆகவே இதெல்லாம் எதற்கானது அப்படின்னா, தமிழ்நாடு RTI ஆர்வலர் இயக்கத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்காண்டியா அப்படின்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இங்கு மக்கள் மத்தியில் ஒரு மாற்றம் நிகழ வேண்டும். இதற்காக பார்த்தீங்கன்னா கடந்த 8 மாத காலமாக அக்கிமா இருக்கலாம், ஞானசேகர் அவர்கள் இருக்கலாம், கேப்டனாக இருக்கலாம், நானாக இருக்கலாம், கூட இருக்கக்கூடிய அன்புக்குரிய சொந்தங்கள் நிறைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தம்பிங்களாக இருக்கலாம், எல்லாருமே நிறைய திட்டமிட பேசிக்கிட்டே இருக்கும். வாரந்தோறும் கூகுள் மீட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நடக்கும். 1 மணி நேரம் தங்களோட வேலையெல்லாம் விட்டுட்டு அந்த தம்பிங்க வந்து அவங்களோட சேர்ந்து வந்து அந்த மாநாடு சம்மந்தமான எப்படி பண்ணலாம், என்ன செய்யலாம், இதுக்கு எப்படி நிதி திரட்டலாம், இதை எப்படி செஞ்சால் மக்களுக்கு வந்து ஒரு மாற்றங்களை நம்ம நிகழ்த்த முடியும், இதெல்லாம் வந்து யோசித்து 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 பல நிகழ்வுகளை இந்த மாநாட்டுக்கு அரங்கேற்றிட்டு இருக்காங்க. இதையும் தாண்டி தற்போது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அங்கங்கே சுவர் விளம்பரங்கள் செய்வது, சுவரொட்டிகள் ஒட்டுவது, இந்த வேலையில் இறங்கியிருக்காங்க. இந்த சுவரொட்டி ஒட்டும் பணிலாம் பார்த்தீங்கன்னா அன்புக்குரிய தம்பிங்களை பாராட்டாமல் இருக்கவே முடியலை. ஏன்னா இரவு நேரங்களிலும் சரி பகல் நேரங்களிலும் சரி கிடைக்கிற நேரமெல்லாம் சுவரொட்டி தூக்கி போய் நம்மளால் ஒட்டிக்கிட்டு இருக்கான். எதுக்காக இதெல்லாம் பண்ணுறான்னா, மக்கள் மத்தியில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் இங்கே நிகழ வேண்டும், மக்களுக்கு அடிப்படை விஷயங்கள் தெரியணும், சட்டம் தெரியணும், ஏழை எளிய மக்கள் இங்கே பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கான். அதனால் இதெல்லாம் யாருக்காகனா மக்களாகி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்காக தான். இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணாமல் போகிறீங்களா, உங்களுக்காக தான். ஆகவே உறவுகளாகி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ என் கூட இருக்கக்கூடிய அன்புக்கினிய தம்பிகள் சகோதரர்கள் எல்லாமே இந்த கடந்த ஒரு வாரமாக பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நேற்று இரவெல்லாம் வந்து நாங்கள் போஸ்டர் ஒட்டிட்டு வீட்டுக்கு வரும்போது 11:30 மணி. எங்கள் வீட்டில் எங்களுக்காக சாப்பாடை வந்து வச்சுட்டே உட்காந்தே இருந்தாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், யாராவது பொதுநலம் செய்ய போயிட்டு இவ்வளோ லேட்டாக வீட்டுக்கு வந்தால் அந்த வீட்டில் என்ன நடக்கும் யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் எதற்காக நாங்கள் தாங்கி சுமந்து சொந்த காசை போட்டு இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா, இந்த ஒரு விஷயத்தை, இந்த ஒரு வழியை நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத கேட்டுக்க விரும்புகிறேன். நீங்கள் RTI ஆக்டிவிட்டிஸாக இருப்பீங்கன்னா திரையில் தோன்றக்கூடிய QR அந்த கோடை ஸ்கேன் பண்ணி நீங்கள் உங்களுடைய வருகையை, மாநாட்டிற்கு உங்களுடைய வருகையை நீங்கள் முன்பதிவு செய்யுங்க. நீங்கள் சேர்ந்து எங்களோட பயணம் பண்ணி, அது நிதி ஆதரவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய உடல் உழைப்பாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக எங்களோட சேர்ந்து பயணம் பண்ணுங்கள். இதை பார்த்துட்டு இருக்கிற பொதுமக்கள் முடிந்த வரைக்கும் இந்த வீடியோவை பகிருங்க. மதுரையில் ஆகஸ்ட் 10ஆம் தேதி தமுக்க மைதானத்தில் ஒரு மாபெரும் RTI ஆர்வலர் மாநாடு நடக்குதான் அப்படிங்கிறத நீங்கள் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்தீங்கன்னாவே அதுவே பெரிய விஷயம். இன்றைக்கி நாங்கள் நீதிமன்றங்கள், வட்டாட்சியர் அலுவலகம், பிடிஓ அலுவலகம், EB அலுவலகம் என பல இடங்களில் போய் இன்றைக்கி நாங்கள் இன்விடேஷன் கொடுத்து அவங்களை இன்வைட் பண்ணும்போது ஒரு லாயர்லாம் சொன்னார், ரொம்ப வேதனையோடு சொன்னார், இன்றைக்கி மக்களுக்கு வந்து இந்த சட்டத்தை வந்து சொல்லிக் கொடுக்குறீங்க அப்படின்னு நினைக்கும் ரொம்ப பெருமையாக இருக்காங்க. மக்கள் மத்தியில் இதை பற்றி அவேர்னஸே இல்லை, நீதிமன்றம் ஒன்று இருக்குன்னே மக்களுக்கு இன்றைக்கி தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆகவே நீங்கள் இந்த பணியை செய்கிறதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்லாம் உண்மையிலே ரொம்ப சொன்னாங்க. அதே மாதிரி நோட்டீஸ் ஒட்டிட்டு இருக்கும்போது பொதுமக்கள் இது என்ன அப்படின்னு கேட்டாங்க. RTI அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு விளக்கி சொல்கிறதுக்கே நம்மளுக்கு டைம் எடுக்குது. அப்போ மக்கள் மத்தியில் ஒரு விஷயத்தை நம்ம பண்ண போகும்போது அங்கே ஒரு புரட்சி உருவாகிற ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆகவே இந்த மாதிரி வந்து நம்ம கூட இருக்கக்கூடிய அன்புக்குரிய தம்பிகள் புரோஸ்கானா இருக்கலாம், காளியாக இருக்கலாம், சரவணனாக இருக்கலாம், பாலாவாக இருக்கலாம், சொர்ணலிங்கமாக இருக்கலாம், எல்லாரும் சேர்ந்து இந்த ஒரு வாரமாக வந்து நாங்கள் சுவரொட்டி ஒட்டியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் என்டையர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அன்புக்குரிய தம்பிகள், பல மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தம்பிகளும் இந்த வேலையை வந்து ரொம்ப தீவிரமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த பிரதிபலன் பாராத இந்த ஒர்க்கை நீங்கள் எல்லாம் மதிக்கணுங்க. அப்படி மதிச்சாதான் உண்மையிலே நாங்கள் செய்யக்கூடிய செயலுக்கு நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தர்றீங்கன்னு அர்த்தம். ஆகவே இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே கடந்து போயிடாமல் முடிந்த வரைக்கும் மதுரையில் நடக்கக்கூடிய அந்த RTI ஆர்வோடைய மாநாட்டுக்கு நீங்கள் வந்து RTI activities இருந்தால் நீங்கள் எல்லாம் வந்து கலந்து கொள்ளணும் அப்படிங்கிறத கேட்டுக்க விரும்புகிறேன். அதை தாண்டி இதற்கென்று சில நிறைய செலவுகளை வந்து நாங்கள் சொல்லியிருக்கோம். அந்த செலவுகள் சாப்பாடு போடுறது, அங்கே வரவங்களுக்கு அவார்டு கொடுக்குறதுக்கு நம்ம கிரியேட் பண்ணுறது, நம்ம வந்து ஹால் புக் பண்ணுறது, அந்த ஹாலே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 லட்சத்துக்கு பக்கமாக புக் பண்ணியிருக்கோம். ஏகப்பட்ட செலவுகள் வந்து இருக்குது. அதில் அயல்நாட்டில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு நம்ம சொல்லிக்கிற விஷயம்னா, இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் இந்த திரையில் தோன்றக்கூடிய QR code கொடுத்துருக்கோம். இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். உங்களால் நிதி ஆதரவும் எங்களுக்கு தந்தீங்கன்னா இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். ஆகவே நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டமாக, இங்கே தனி நபர்களாக இந்த வேலையை செய்யலை, எல்லாருமே கூட்டமாக சேர்ந்து தான் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆகவே என்றைக்குமே நம்ம எல்லாம் கூட்டமாக சேர்ந்து இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை நம்ம உருவாக்கி கொண்டே தான் இருப்போம். இந்த மாநாட்டோட நம்மளோட பணி முடிய போவதில்லை. நம்ம தொடர்ச்சியாக தமிழ்நாடு RTI ஆர்வலர் இயக்கம் செயல்பட்டு கொண்டே தான் இருக்கும். இது வரைக்கும் 450க்கும் மேற்பட்ட RTI வகுப்புகளை நம்ம நடத்தி நம்ம வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ பல இடங்களில் விழிப்புணர்வு நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அண்ணன் பரஞ்சோதி பாண்டியன் அவர்களும் கூட மாநாட்டிற்காக நிறைய ஒர்க்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கங்கே வந்து வகுப்புகள் போட்டு அதன் மூலம் வரக்கூடிய பணத்தை எடுத்து நம்முடைய டீமுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படி நிறைய பேரோட உழைப்பை வந்து சேர்த்து தான் இந்த மாநாடு நடக்குது அப்படிங்கிறது உண்மையிலே ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். ஆகவே இதற்காக உழைத்து கொண்டிருக்க என் அன்புக்குரிய சொந்தங்கள், தம்பிகள் எல்லாருக்கும் உண்மையிலே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உங்கள் எல்லாருக்கும் பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் பகிருங்க. முடிந்த வரைக்கும் எல்லோரும் மாநாட்டில் கலந்து கொள்ள முயற்சி பண்ணுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ மூலம் சந்திக்கிறேன். நன்றி.